அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வ மன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அல்லாஹும்ம ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாரின் குடும்பத்தார்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அவர்களது தோழர்கள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த நல்லவர்கள் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்து, அல்லாஹ்வின் பெருமருளால் இந்த வருடத்தின் புனிதமிகு ரமலான் மாதத்தினை அடைந்து ஒரு சில நாட்களையும் கழித்து, அல்லாஹ்வுடைய பெருமருளால் ஒவ்வொரு நாளும் இந்த ரமலானிலே சீரும் சிறப்புமாக செயல்படக்கூடிய ரீதியில் நம்முடைய ஈமானை பலத்து பலப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே மார்க்க சொற்பொழிவை நாம் கேட்டு வருகிறோம். அந்த அடிப்படையில அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ரமலானுடைய நோன்பாக இருக்கட்டும், இன்ன பிற இபாதத்துகளாக இருக்கட்டும், இதனுடைய அடிப்படையாக வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்துல எதிர்பார்ப்பது என்னவென்று நம்மிடத்துல கேள்வி கேட்கப்பட்டால் நாம் எல்லாருமே தெரிந்து வைத்திருக்கக்கூடிய பதில் தான் என்னது? இறையச்சம். லஅல்லக்கும் தத்தகுன், நீங்கள் எல்லாம் இறையச்சவாதிகளாக ஆகுவதற்காகவே உங்கள் மீது நோன்பு கடமை கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அப்போ இந்த நோன்பு நோற்பதன் மூலமாக, இன்ன பிற இபாதத்துகள் செய்வதன் மூலமாக, இன்ன பிற அமல்கள் செய்வதன் மூலமாக நம்முடைய இறையச்சத்தை நாம் வளர்த்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இறையச்சம் ஒரு இடத்துல வளர்ந்து விடும் என்றால் அதனுடைய வெளிப்பாடுகள் எப்படி இருக்கும் என்றால், ரமலானிலும் ரமலான் அல்லாத நாட்களிலும் வித்தியாசம் தெரியாத அளவிற்கு அவருடைய வாழ்வு மாறி போயிடும். அதுதான் பல ரமலான் அவர் கடந்து கடந்து ரமலான் மூலமாக, இபாதத்துகள் மூலமாக, நோன்பின் மூலமாக அவர் இறையச்சத்தை வளர்த்துக் கொண்டால் ஒரு கட்டத்துல ரமலானும் ரமலான் அல்லாத வேறு மாதங்களிலும் அவருக்கு வந்து என்ன தெரியாது, பெரிய மாற்றங்கள் இருக்காது. எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சுபவராக, அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்யக்கூடியவராக, பாவங்களில் இருந்து விலகி இருப்பவராக என்ன செய்வாரு, அவருடைய காலம் இருக்கும். அப்போ இந்த ஒரு தரஜா, இந்த ஒரு கட்டத்தை எட்டாத காரணத்தினால்தான் நம்மில் சில பேர் எப்படி இருக்கிறோம் என்றால், ரமலான் வந்தால் வீரியமாக இபாதத்தில் ஈடுபடுவது, வீரியமாக அமல் செய்வது, பாவங்களை குறைத்துக் கொள்வது. அதுவே ரமலான் மாதம் கடந்து விட்டால் அப்படியே தலைகீழாக இபாதத் அமல் குறைந்து பாவங்கள் அதிகரித்து விடுகிறது. அதனால்தான் முன்னோர்கள் சொல்வார்கள், ரஐத்து அக்வாமன், நாங்கள் சில நபர்களை பார்த்திருக்கிறோம், இந்த ரமலான் வந்த காரணத்தினால் இந்த ரமலான் அவரிடத்துல புதிய ஒரு அமலை ஏற்படுத்தி விடவும் செய்யாது, ஒரு பாவத்தில் இருந்து அவர்களை வெளியாக்கி விடவும் செய்யாது. ரமலான் வந்ததுக்காக புதுசா ஒரு அமல் செய்வதாகவோ அல்லது ரமலான் வந்ததற்காக ஒரு பாவத்திலிருந்து விலகி இருப்பதாகவோ அவங்கள பார்க்க முடியாது. எல்லா காலத்திலும் அவர் அமல்கள் செய்யக்கூடியவர்களாகவும் பாவத்தில் இருந்து விலகி இருக்கக்கூடியவர்களாகவுமே அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் அஹ், இறையச்சத்தை பெற்றவர்களுடைய வாழ்வு என்ன செய்ய முடிகிறது, நம்மளால பார்க்க முடிகிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ரமலானாக என்ன செய்யணும், நம்முடைய ரமலான்கள் இருக்க வேண்டும். அதே போன்று இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையை கொண்டு நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த இரவு தொழுகையை தொடர்ந்து வரோம். எப்படி ஒவ்வொரு நாளும் நாம் நோன்பை நோற்று வருகிறோமோ அது போன்று ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, இரவு தொழுகையில வந்து என்ன செய்யறோம், பங்கெடுக்கிறோம். இந்த இரவு தொழுகையில பங்கெடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கூடுதல் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதாவது இந்த ரமலான் மாதம் முழுக்கவுமே இடைவிடாமல் இந்த இரவு தொழுகையை தொடரக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போன்று இமாமோட சேர்ந்து தொழக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். ஏன் அப்படின்னா இ-, இமாமோட சேர்ந்து அந்த தொழுகையை நாம் தொடர்ந்து வரக்கூடிய சமயத்திலே நமக்கு இரண்டு விதமான நன்மை கிடைக்குது. ஒரு நன்மை ரமலானிலே இரவுல தொழுதோம் அப்படின்ற ஒரு நன்மை நமக்கு கிடைக்குது. இரண்டாவது நன்மை என்ன அப்படின்னா, அதுல ஒரு ஹதீஸ் நான் சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய இருபத்தி மூன்றாவது இரவு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சஹாபாக்களுக்கு இரவில் மூன்றில் ஒரு பகுதி தொழுகை நடத்துனாங்க. இரவில் மூன்றில் ஒரு பகுதி என்ன பண்ணாங்க, தொழுகை நடத்துனாங்க. இருபத்தி ஐந்தாவது பிறையில் இரவில் பாதி அளவுக்கு என்ன பண்ணாங்க, இரவில் பாதி நேரம் தொழுகை நடத்துனாங்க. அப்ப இரவில் பாதி நேரம் தொழுகை நடத்திட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்களுடைய வீட்டை நோக்கி புறப்பட்டாங்க, திரும்ப சென்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதவர்களே, லவ் நஃபல்த ல-, ல-, லைலத்தன் காமிலா, இரவு முழுக்க முழுவதும் நீங்கள் எங்களுக்கு தொழ வைக்க முடியாதா, இரவு முழுவதும் நீங்க எங்களுக்கு, அஹ், தொழுகை நடத்தலாமே என்று என்ன செய்றாங்க அப்படின்னா சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, சஹாபாக்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா, பாதி இரவு தொழுதுட்டோம், இன்னும் பாதி இரவு தொழுதுட்டோம் அப்படின்னா முழு இரவு நின்று தொழுத நம்ம நன்மை நமக்கு கிடைக்குமே என்கிற ஒரு எதிர்பார்ப்புல ஒரு ஆசையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் இமாமோடு சேர்ந்து தொழுகிறீங்க, இமாம் திரும்புற, திரும்புற வரைக்கும், இ-, இமாம் புறப்படுகிற வரைக்கும் நீங்கள் அவரோடு சேர்ந்து தொழுதீங்க அப்படின்னா இரவு முழுவதும் நீங்கள் நின்று தொழுதற்கான நன்மை கிடைக்கும். இரவு முழுவதும் நீங்கள் நின்று தொழுவதற்கான நன்மை கிடைக்கும் என்று என்ன பண்ணாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. இந்த ஹதீஸின் அடிப்படையில இமாம் அஹ்மது அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, எ-, இமாமோடு தான் என்ன செய்வாங்க, தொழுவாங்க. சரிங்களா? இமாம் திரும்பாத வரைக்கும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, திரும்ப மாட்டாங்க. இமாம் திரும்பாத வரைக்கும் அவங்க திரும்ப மாட்டாங்க. இமாம் திரும்பியதுக்கு பிறகு அவங்க திரும்புவாங்க. இமாம் தொழக்கூடிய நேரம் எல்லாம் இமாமோடு சேர்ந்து என்ன செய்வாங்க, அவங்க தொழுவாங்க. காரணம், ரெண்டு நன்மை கிடைக்கும். ஒரு நன்மை இரவு தொழுகை தொழுதோம் என்கிற நன்மை. இமாமோட சேர்ந்து முழுமையா நம்ம தொழுதோம் என்றால் அந்த இரவு முழுவதும் நின்று தொழுவதற்கான நன்மை என்ன செய்யும், கிடைக்கும். அதனால் இதில் நாம் கவனத்தில் கொண்டு, ஏன்னா இ-, நாட்கள் போக போக ஒரு சடைவு நமக்கு ஏற்படலாம். ஒரு நாலு ரகாத் தொழுதுட்டு நாலு ரகாத் வீட்டுல போய் தொழுவலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சடைவு ஏற்படலாம். அந்த மாதிரி சடைவு நமக்கு ஏற்படாம இரவு தொழுகையை மாத்திரம் தொழணும் அப்படின்ற எண்ணத்திலிருந்து கொஞ்சம் மேல், மேலே சென்று இரவு முழுவதும் நின்று தொ-, இரவு முழுவதும் நின்று தொழுத நன்மை நாம் பெறணும். அதற்கு நாம் இமாமோடு சேர்ந்து முழுசா தொழணும் அப்படின்ற இதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் அன்பு சகோதரர்களே, இந்த ரமலானுடைய நோக்கமாக அடிப்படையாக இந்த மார்க்கம், இந்த ஷரியத் நம்மிடத்தில் இறையச்சத்தை தான் எதிர்பார்க்கிறது என்பதை நாம் முன்னதாகவே தெரிந்து வைத்திருப்பதை போல, இந்த இறையச்சம் ஒருவருடைய வாழ்வில் வந்தால் அவருடைய வாழ்வில் எப்படியான மாற்றங்கள் இருக்கும் என்கின்ற அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து சரியாக ஒரு நாலு தினம் என்ன செய்ய போறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக இறையச்சத்தின் முன்மாதிரிகள் என்கிற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் பார்க்க இருக்க போறோம். இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரமலானுடைய நோக்கம் அதுதான். இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரு மனிதருடைய வாழ்விலே இறையச்சம் வந்துவிட்டால் அவருடைய வாழ்வில் வேறு அச்சம் இருக்காது, வேறுடைய வேறு ஒரு அச்சம் இருக்காது. எவருடைய வாழ்விலே இறையச்சம் இல்லையோ அவருடைய வாழ்வில் எல்லா அச்சமும் வந்து சேர்ந்துவிடும். எல்லாத்தை கண்டும் பயம் இருக்கும், சரிங்களா? எதிரியை கண்டு பயம் இருக்கும், வறுமையை கண்டு பயம் இருக்கும், சோதனைகளை கண்டு பயம் இருக்கும். இப்படியாக எல்லாத்தை கண்டும் அவருக்கு என்ன செய்யும், ஒரு பயம், ஒரு அச்சம் இருக்கும். ஆனா அவரிடத்துல ஒரே ஒரு அச்சம், அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அச்சம், இறையச்சம் வந்துவிடும் என்றால் அவரிடத்துல வேற எந்த ஒரு அச்சம் என்ன செய்யாது, இருக்காது. அதற்காகத்தான் இந்த ஷரியத், இந்த மார்க்கம் மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்வது என்ன அப்படின்னா, இத்தகுல்லா, அல்லாஹ் பயந்துக்கிடுங்க. நீங்க அல்லாஹ் பயந்து கொண்டால் வேறு ஒன்றுக்கு என்ன செய்ய வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. நான் நம்மிடத்துல அல்லாஹ்வுடைய பயம் இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்து பயப்பட வேண்டிய வாழ்க்கையில் நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டு, நம் வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டத்தை குறித்தும் பயப்படக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடும். அதனால் இந்த எல்லா பயத்தையும் நாம் தேர்வு செய்ய போகிறோமா, அல்லது இறையச்சம் என்கிற அல்லாஹ்வுடைய பயத்தை மாத்திரம் நாம் தேர்வு செய்ய போகிறோமா? இறையச்சம் என்கிற அல்லாஹ்வின் பயத்தை மாத்திரம் தேர்வு செய்து கொண்டோம் என்றால் வேற எந்த பயமும் நமக்கு வேண்டியதில்லை என்பதற்கு சஹாபாக்களுடைய வாழ்வு என்ன செய்ய முடிகிறது, நம்மளால பல முன்மாதிரிகளை பார்க்க முடிகிறது. அதற்கு சில எடுத்துக்காட்டுகளாக நாம் எல்லாருமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சஹாபி தான் ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு. ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு என்று நாம் சொன்ன உடனேயே பல பேருக்கு அவருடைய வரலாறுகள் நாம் என்ன செஞ்சிருக்கோம், நினைவில வந்திருக்கும். எப்படி மக்காவில வந்து கருப்பு நிற அடிமைகளை பொறுத்த மட்டும் நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோமோ, பிலால் ரலியல்லாஹு, சரிங்களா, அதே போன்று இன்ன பிற சஹாபாக்கள் நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோமோ, அது போன்று மக்காவினுடைய அடிமையில் ஒருவராக இருந்தவர் தான் யாரு, இந்த ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களை பொறுத்த மட்டும் உம்மு அன்மார் என்கிற ஒரு குறைஷி பெண்மணியினுடைய அடிமையாக இருந்தார். இவருடைய வேலை என்ன அப்படின்னா கொல்லர் வேலை, அதாவது பட்டறையில ஆயுதங்களை செய்வதுதான் இவருடைய வேலை. இவர் என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அறிமுகம் கிடைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் கேட்டு மார்க்கத்தை தெரிந்து என்ன செஞ்சிட்டாரு, இஸ்லாத்தை ஏற்று விட்டார். இஸ்லாத்தை ஏற்று விட்டார். அவருக்கு இந்த இஸ்லாம் கிடைத்தது அவ்வளவு ஒரு பூரிப்பாகவும் அவ்வளவு ஒரு சந்தோஷமாகவும் அவருக்கு என்ன ஆயிடுச்சு, ஆகிவிட்டது. அதனால அவர் என்ன செய்யறாரு, அவர் பட்டறையில வேலை பார்த்துக்கிட்டே ஆயுதங்களை செய்து கொண்டே அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து யோசிக்கிறார். சரிங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதித்த ஓதி காண்பித்த வசனங்கள், அதையே என்ன செய்யறார் அப்படின்னா நினைவிலே அசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். அந்த நேரம் பார்த்து யார் வந்துடுறாங்க அப்படின்னா அந்த குறைஷிய தலைவர்கள்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு யா ஹப்பாப் ஹல் சனத்த சுயூஃப், ஹப்பாபே இந்த மாதிரி சில ஆயுதங்களை எல்லாம் செய்யும்படி அஹ், நாங்கள் உன்னை பணித்திருந்தோமே, உன்னை சொல்லியிருந்தோமே, அந்த ஆயுதங்களை எல்லாம் நீ செஞ்சிட்டியா அப்படின்னு என்ன செய்றாங்க, வந்து கேட்கிறாங்க. வந்தவங்களை குறித்து இவருக்கு நினைவுல எதுவுமே உரைக்கல. அவங்க வந்தது, அவங்க கேட்கறது, அவங்க பேசுறது எதுவுமே அவர் சிந்தனையில ஏறல. இவர் முழுக்க முழுக்க யாரை தான் யோசிச்சுட்டு இருக்கிறாரு, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்ப இவரு தன்னை அறியாமலே சொல்றாரு, அஹ், இன்ன அம்ருஹு லஅஜபுன், இன்ன அம்ருஹு லஅஜபுன், இந்-, இவருடைய காரியம் எவ்வளவு ஆச்சரியமானதாக இருக்கிறது, இவருடைய காரியம் எவ்வளவு ஆச்சரியமானதாக இருக்கிறது என்ன பண்றாரு அவர் சொல்றாரு. வந்த குறைஷிகளுக்கு ஒண்ணுமே புரியல, நாம என்ன கேட்கிறோம், இவன் என்ன பதில் சொல்றான், நாம என்ன கேட்கிறோம், ஹப்பாப் என்ன பதில் சொல்றான் அப்படின்ட்டு அவங்க என்ன செய்யல, புரியவே இல்லை. சரிங்களா? வந்தவர்களை குறித்து இதுவரைக்கும் அவருக்கு என்ன அவளை சிந்தனையில உரைக்கவே இல்லை. அவர் என்ன செய்றார் அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறார். ஹல் ரஐத்துமூஹு ஹல் சமீத்தும் கலாமஹு, அவரை நீங்கள் பார்த்ததுண்டா, அவரின் பேச்சை நீங்கள் கேட்டதுண்டா என்று என்ன பண்றாருன்னா தன்னை அறியாம பேசிக்கிட்டே இருக்கிறார். முன்னாடி இருக்கிறதா யாரு, குறைஷிகள். யாராவது இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்று தெரிந்தாலே என்ன செஞ்சிருவாங்க, அவங்கள கடுமையா தாக்குவாங்க, சித்திரவதை பண்ணுவாங்க. அதிலும் ஒரு அடிமை இஸ்லாத்தை ஏற்று விட்டார் என்று தெரிந்தால் சொல்லவே வேண்டாம். சரிங்களா? ஏன்னா அடிமைகளை பொறுத்த மட்டுமே அவங்களுக்கு அங்க எந்த மதிப்பும் கிடையாது. மிருகங்களை போன்று கேவலமாக நடத்தப்படக்கூடியவர்களாக தான் செஞ்சாங்க, அடிமைகள் இருந்தாங்க. சோ ஒரு அடிமை தங்களை மீறி இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறான், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய, அஹ், வழியில சென்றிருக்கிறான் என்று தெரிந்தால் சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, கடுமையாக சோதிப்பாங்க. ஆனா இவர் ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு அவர்களை பற்றி எல்லாம் எதுவுமே என்ன செய்யல, சிந்தனையில உரைக்கவே இல்லை. அவர் பாட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அஹ், ஹல் ரஅய்துமூஹு ஹல் சமீத்தும் கலாமஹு, அவரை நீங்கள் பார்த்ததுண்டா, அவரின் பேச்சை நீங்கள் கேட்டதுண்டா? வந்த குறைஷிகளுக்கு இன்னும் கோபம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நாம் என்ன கேட்டுட்டு இருக்கோம், இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறான், இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறான், யாரை பார்த்ததாக நீ கேட்கிற, யாருடைய பேச்சை கேட்டதாக நீ கேட்கிற என்று அவர்கள் கேட்ட பொழுது அந்த கேள்வி அவர்கள் கேட்டதுக்கு பிறகு கூட அவருக்கு உரைக்கல. ஹப்பாப் மீண்டும் சொல்லுகிறார், லி-, லஅஜல் ரஅய்துஹு, நான் அவரை பார்த்ததினால் சொல்லுகிறேன், லஅஜல் சமீத்துஹு, அவருடைய பேச்சை நான் கேட்டதினால் சொல்கிறேன், யத்தஃபஜ்ஜருல் ஹக்கு மின் ஜவானிபிஹி, அவரை சுற்றிலும் என்ன செய்யுது, சத்தியம் பீரிடுகிறது, அவரை சுற்றிலும் சத்தியம் பீரிடுகிறது, வைத்த ல ல நூர், அவருக்கு முன்னால் ஒளி வீசுகிறது என்று என்ன பண்றாரு ஹப்பாப் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. வந்த குறைஷிகளுக்கு பயங்கரமான கோபம்.
அவங்க ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க வந்ததையும் மதிக்காம அவங்க சொன்ன வார்த்தையும் காதுல கேட்காம இந்த ஹப்பாப் அவன் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கிறானே அப்படின்ட்டு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. உடனே ஹப்பாப் அவங்க பார்த்து, நீ யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற, யாருடைய பேச்சை கேட்டதாக கேட்கிற, யாரை பார்த்தா நீ கேட்கிற என்று என்ன செஞ்சாங்க அப்படின்னா சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. உடனே ஹப்பாப் அவர் சொல்லி காண்பிக்கிறார், யா அஹல் அரப், யா அஹல் அரப், ஓ அரபிகளே, ஓ அரபிகளே, அவரை அன்றி வேற யாரிடத்திலே சத்தியம் பீரிடுகிறது, அவரை அன்றி வேற யாரிடத்திலே ஒளி வீசுகிறது, அவரை உங்களுக்கு தெரியவில்லையா என்று என்ன செய்யறாரு ஹப்பாப்ல கேட்கிறார். இதுல இருக்கக்கூடிய குறைஷிகள் என்ன ஆனாங்க அப்படின்னா இன்னும் கோவப்பட்டு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. மீண்டும் மீண்டும் ஒரு நபரை திரும்ப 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 ஹப்பாப் சொல்லிட்டே இருக்கிறாரு, அவரை சுற்றிலும் சத்தியம் பீரிடுகிறது, அவருக்கு முன்னால் ஒளி வீசுகிறது என்று அந்த ஹப்பாப் சொல்லிக்கொண்டே இருக்கிறானே, அப்போ அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து தான் இவன் சொல்வதாக தெரிகிறது என்று சொல்லி அந்த குறைஷிகள் கேட்கிறாங்க, யா ஹப்பாப் அத்தனி முஹம்மத், அத்தனி முஹம்மத், நீ முஹம்மதை மனதில் வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறியா, நீ முஹம்மதை உன் மனச மனசை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறியா என்று கேட்கிற பொழுது அப்பொழுது ஹப்பாப்ல சொல்லி காண்பிக்கிறார்கள், நாம் ஆமாம், நாம் ஆமாம், அவரை அன்றி உங்களில் வேற எவரிடத்திலே சத்தியம் என்ன செய்து பீரிடுகிறது, அவரை அன்றி வேற எவரிடத்திலே ஒளி வீசுகிறது, அவரை பற்றி தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், அவர்தான் முஹம்மது, அவர்தான் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர், அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அனுப்பியிருக்கிறான், எங்களை எல்லாம் இருளிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் அவர் எங்களுக்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறார் என்று என்ன பண்றாரு ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த குறைஷிகளிடத்தில் என்ன பண்றாரு, தான் ஏற்றிருக்கக்கூடிய இந்த சத்தியத்தை துளி கூட பயம் இல்லாம அச்சம் இல்லாம என்ன பண்றாரு எடுத்து சொல்றாரு. அப்ப இந்த ஒரு தைரியம் என்பது ஹப்பாப் ரலியல்லாஹு எப்படி வந்துச்சு அப்படின்னா அவரிடத்திலே இருந்த அந்த இரையச்சம் தான், அவரிடத்தில் இருந்த இரையச்சம் தான். சரிங்களா? வந்திருக்கக்கூடிய அந்த குறைஷிகளை பத்தி துளி கூட அஞ்சாம பயப்படாம ஒரு அடிமை இஸ்லாத்தை ஏற்றதாக தெரிந்தால் இவன் என்ன செய்வாங்க என்பதை குறித்தெல்லாம் யோசிக்காம வந்த அந்த குறைஷிகள் அத்தனை சத்தம் போட்ட அந்த சமயத்திலும் கூட ஹப்பாப் அவர்கள் ஏற்றிருக்கக்கூடிய அந்த இஸ்லாத்தினுடைய அந்த அந்த சுவையை, இஸ்லாத்தை அவர்கள் பெற்றதனுடைய அந்த இனிமையை தாங்களே தங்களை அறியாமல் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த குறைஷிகளுக்கு முன்னால் சத்தமிட்டு என்ன பண்றாங்க, உரைத்து சொல்றாங்க, ஓ அரபிகளே, முஹம்மது அவரைத்தான் நான் சொல்லுகிறேன், அவரைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அனுப்பியிருக்கிறான், அவர் எங்களை இருளில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம் மீட்க வந்தவர் என்ன பண்றாரு ஹப்பாப்ல சொல்லி காண்பிக்கிறார். நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், இரையச்சம் ஒருவருடைய வாழ்வில் வந்துவிடும் என்றால் அவருக்கு எந்த ஒரு அச்சமும் இருக்காது, எந்த ஒரு பயம் இருக்காது, யாரை குறித்தும் அஞ்சுவதற்கோ பயப்படுவதற்கோ என்ன செய்ய மாட்டாரு, அவர் தரப்பட மாட்டார். ஆனா இன்னைக்கு நாம் பார்க்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் அஞ்சக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. சத்தியம் நமக்கு தெரிந்த பிறகும் கூட, இஸ்லாம் நாம் அறிந்ததுக்கும் அறிந்த பிறகும் கூட யாரிடத்தும் சொல்வதற்கு நமக்கு துணிச்சல் வருதா அப்படின்னா இல்ல, யாருக்கும் சொல்வதற்கு நம் தைரியம் வருதா அப்படின்னா இல்ல. இன்னும் சில பேர் தங்களை முஸ்லிம்களாக வெளியே அடையாளப்படுத்துவதற்கு கூட பயப்படுறாங்க. முஸ்லிம்களான அவங்களுடைய அடையாளங்களாக அடையாளங்களாக இருக்கக்கூடிய அந்த தாடியை கூட வைப்பதற்கு அவங்க தயங்குறாங்க, யோசிக்கிறாங்க.
ஏன் அப்படின்னா ஒரு பயம், ஒரு அச்சம். சரிங்களா? அப்போ இரையச்சம் நம்மளிடத்துல இல்லை அப்படின்னா இப்படிதான் எல்லாத்துக்கும் அச்ச-, அச்சப்படணும், அஞ்சணும், எல்லாத்துக்கும் பயப்படணும். நம்மளை என்ன நினைப்பாங்களோ, நம்மளை எப்படி இவங்க எடை போடுவாங்களோ, நம்மளை எப்படி இவங்க முத்திரை குத்துவாங்களோ, இதனால் நமக்கு வந்து என்ன பாதிப்பாகுமோ, நம்மளை இவங்க ஓரம் கட்டிடுவாங்களோ, நம்மளை இவங்க தனிமைப்படுத்திடுவாங்களோ அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே நம்ம அச்சப்பட்டு அச்சப்பட்டு என்ன செஞ்சிருக்கோம், வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இரையச்சம் ஒருவருடைய வாழ் வந்து விட்டால் அல்லாஹ்வுடைய அச்சத்தை தவிர வேற எந்த அச்சமும் இருக்காது. அதற்கு எடுத்துக்காட்டுத்தான் இந்த சஹாபாக்களுடைய வாழ்வு. சரிங்களா? இது வெறுமனே எதிரிகளை குறித்துண்டான அச்சம் மாத்திரம் இல்லை, வேற எந்த அச்சமும் அவர்கள் என்ன செஞ்சிடாது, அ-, அச்சுறுத்திடாது. அதற்கு இன்னொரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால் உர்வா பின் சுபைர் ரஹிமஹுல்லாஹி அலைஹி. இவங்க யார் அப்படின்னா சுபைர் ரலியல்லாஹுடைய மகனார், சுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய மகனார் தான் உர்வா, உர்வா பின், ஆ, சுபைர் பின் அவ்வாம். சரிங்களா? இவங்களுடைய வாழ்வில் நம்ம பெறக்கூடிய ஒரு படிப்பினை என்ன அப்படின்னா, இவங்களுடைய வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து அவங்களுடைய மகனார் ஹிஷாம் பின் உர்வா நமக்கு அறிவித்துக் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய தந்தைக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு காலில ஒரு நோய் ஏற்பட்டுருச்சு. அவங்க இருக்கக்கூடிய காலத்துல யார் ஹலீஃபாவா இருக்கிறாங்க அப்படின்னா வலீத் பின் அப்துல் மலிக் தான் என்ன செய்யறாரு, ஹலீஃபாவா இருக்கிறார். அப்ப அந்த வலீத் பின் அப்துல் மலிக் அவரிடத்துல என்ன செய்யறாரு, சந்தித்து தன்னுடைய நோய்க்கு ஒரு நிவாரணத்தை, அஹ், தேடுவதற்காக என்ன செய்யறாரு, போறாரு. அப்போ உர்வா பின், அஹ், சுபைர் அப்த-, யார் இடத்துல போறாரு அப்படின்னா வலீத் பின் அப்துல் மலிக் அவரிடத்துல போறாரு. போயிட்டு இந்த மாதிரி தன்னுடைய நிலையை என்ன பண்றாரு, சொல்றாரு. அப்போ அவருடைய கால்ல வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஒரு நோய் ஒண்ணு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப வலீத் பின் அப்துல் மலிக் என்ன செய்றாரு அப்படின்னா மருத்துவர்கள் எல்லாம் வர வைக்கிறார். அப்ப மருத்துவர் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அவருடைய காலை பரிசோதித்து பார்க்கறாங்க. அப்ப அவங்க பரிசோதிச்சுட்டு சொல்றாங்க, இந்த காலில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நோயை பொறுத்த மட்டும் குணப்படுத்த ம-, குணப்படுத்துற மாதிரி ஒரு சூழல் இல்ல, குணப்படுத்துற ஒரு நிலையில இது இல்ல, முத்திருச்சு, இது வந்து முத்திருச்சு. இன்னும் சொல்ல போக வேண்டும் என்றால் இந்த நோயை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இது பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் நோய் ஏற்பட்டிருக்கிற இந்த காலை அகற்றித்தான் ஆக வேண்டும், நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலை அகற்றித்தான் ஆக வேண்டும் என்று என்ன பண்ணிட்டாங்க மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. சரிங்களா? இப்ப நம்முடைய காலத்தை பாக்குறோமா இல்லையா? இப்ப சில பேர் சுகர், அஹ், அதிகமா இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய காலில் சின்னதா ஒரு புண் வந்திருக்கும், அல்லது விரல்ல ஒரு சின்னதா ஒரு புண் வந்திருக்கும், அது கொஞ்சம் ஆறாம இருந்திருக்கும். சரிங்களா? கொஞ்சம் நாள் பட்டு அந்த புண்ணு முத்தியதுக்கு பிறகு மருத்துவரிடத்தை போயிட்டு காமிச்சோம் அப்படின்னா மருத்துவர் என்ன சொல்லுவாங்க, இனி இதை ஆத்த முடியாது, இது இனி ஆறாது, குணப்படுத்த முடியாது, ஒண்ணு அந்த விரலை எடுத்துடணும், அல்லது காலில ஒரு பகுதி எடுத்துடணும். இன்னும் சில பேருக்கு முழு காலையுமே எடுக்கக்கூடிய ஒரு சூழலாம் நம்ம சில, நம்முடைய கண்ணுக்கு முன்-, முன்பாகவே பல பேரை பார்க்கிறோம். அப்ப அது மாதிரி இந்த உர்வத் பின் சுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், அவர்களை குறித்து மருத்துவர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இவருடைய காலை எடுத்துதான் ஆகணும், இதை அப்படியே விட்டுட்டோம்னா இது வேற மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படின்ட்டு. அப்ப வலீத் பின் அப்துல் மலிக் அவங்க என்ன பண்றாங்க, உருவா இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை அப்படின்ட்டு சொல்றாரு. சரி, அப்ப எனக்கு என்னுடைய காலை எடுத்துருவோம் அப்படின்னா என்னுடைய காலை எடுத்துருவோம்ன்றாங்க. அப்போ அவர் எப்படி இருந்தா நோன்பு நோற்றராக இருக்கிறார், நோன்பு நோற்றவராக அவர் இருக்கிறார். நோன்பு நோற்ற நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய காலை என்ன செஞ்சிருங்க, அகற்றுவதாக இருந்தால் அகற்றிவிடுங்கன்னு சொல்றாங்க. நோன்பு நோற்ற நிலையிலேயே அவருடைய கால் அகற்றப்படுகிறது. வமா தபர்ரஅ வஜ்ஹு, அப்படி அந்த அவருடைய காலை அகற்றுவதின் காரணத்தினால் நோன்பு நோற்ற நிலையிலேயே அவருடைய காலை அகற்றக்கூடிய சமயத்திலே அவருடைய முகத்திலே எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியல.
எந்த விதமான ஒரு மாற்றத்தை செய்ய ஒரு ஒரு பயமோ ஒரு அச்சமோ உணர்வோ, நோன்பு வைத்த நிலைமையில் அவருக்கு மருத்துவம் பார்க்கக்கூடியதனால், காலை அகற்றக்கூடியதனால், அதனால் ஒரு ஒரு பாதிப்போ எதுவுமே அவருடைய முகத்துல என்ன பண்ணல, தெரியல. அவருடைய கால் என்ன செய்யப்பட்டுச்சு, அக அகற்றப்பட்டுச்சு. அதற்கு பிறகு அவர் சொன்ன வார்த்தை தான் அவருடைய மகனார் ஹிஷாம் பின் உருவா நம்ம சொல்லி காமிக்கிறாரு. அவர் அல்லாஹ் துவா செய்கிறார், அல்லாஹும்ம யா அல்லாஹ், எனக்கு வந்து என்ன செஞ்சிருந்த அப்படின்னா நான்கு உறுப்பு நீ கொடுத்திருந்த. எனக்கு என்ன செஞ்சிருந்த, நான்கு உறுப்புகளை கொடுத்திருந்த. ஒரு மனிதனுடைய சுய வேலையை பார்த்து பார்த்துக் கொள்வதற்கு, வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வதற்கு, பொருளாதாரத்தை தேடிக்கொள்வதற்கு, இன்ன பிற உலக வாழ்க்கையை அவன் நடத்தி கொள்வதற்கு அவனுக்கு அவசியப்படக்கூடியது நான்கு உறுப்புகள். என்னது? இரண்டு கை இரண்டு கால். எனக்கு இரண்டு கை இரண்டு காலை கொடுத்திருந்த. ஆனா நீ இப்ப என்ன செஞ்சிட்ட அப்படின்னா ஒரு காலை ஒரு உறுப்பை எடுத்துட்டு மூன்றை என்ன செஞ்சிட்ட, எனக்கு நீ கொடுத்துட்ட. மூணை மிச்சம் வச்சுட்டு ஒன்னதான் என்ன செஞ்சிருக்கிற, நீ எடுத்திருக்கிற. லக்கல் ஹம்து, உனக்கே புகழ் எல்லாம் அப்படின்னு என்ன பண்றாரு உருவத்து பின் சுபைர் சொல்றாரு. இது சாதாரணமா எல்லாராலும் சொல்ல முடியாது. சாதாரணமா எல்லாராலும் சொல்லிட முடியுமா? ஒரு சிறிய ஒரு நோய் வந்து அது தீராம கொஞ்ச நாள் ஆனாலே நம்ம என்ன செஞ்சிடறோம், படபட படபட ஆரம்பித்து விடுகிறோம். இது போன்ற ஒரு பெரிய ஒரு ஆபரேஷன், பெரிய ஒரு நிலைமைக்கு அவர் தள்ளப்படுவார் என்றால் பலரிடத்தில் இந்த பொறுமையை பார்க்க முடியாது, பலரிடத்தில் இந்த நிதானத்தை பார்க்கவே முடியாது. சிலரெல்லாம் ரொம்ப அப்படியே வெக்ஸா மனம் திறந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. பல நாள் நான் நோயில கஷ்டப்பட்டேன், பல நாள் நான் நோயில கஷ்டப்பட்டேன், ஏதாவது ஒரு முடிவு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மருத்துவம் பார்க்க வந்தேன், டாக்டர்கிட்ட வந்தேன். ஆனா டாக்டர் இப்படி சொல்றாரு, டாக்டர் இப்படி சொல்றாரு, காலே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப இறைவனுக்கு என் மேல இரக்கமே இல்லையா? இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டேனே, இதுக்கு மேலேயாவது எனக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும், இதுக்கு மேலவாவது எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னு பார்த்தா என் காலே எடுக்க வேண்டிய சூழ்நிலை என்று சொல்றாங்க சொல்றாங்களே, அப்ப இறைவனுக்கு என் மேல வந்து கருணையே இல்லையா என்ற அப்படியான விரக்தியான வார்த்தைகள் தான் வரும். சரிங்களா? ஆனால் உர்வா பின் ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய ஒரு கால் எடுக்கப்படுகிற சமயத்திலும் கூட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கால் போனதை பத்தி அவங்க கவலைப்படல, பாக்கி இரண்டு கை இன்னொரு கால் இருக்கிறத வைத்து சந்தோஷப்படுறாங்க. பாக்கி இரண்டு கை ஒரு கால் இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறாங்க. அப்ப இதைத்தான் ஷரியத் நமக்கு எதிர்பார்க்கிறது, இதுதான் நமது ஷ-, ஷரியத்து எதிர்பார்க்கிறது. சரிங்களா? அதாவது நமக்கு காலால் தான் நம்மளால நடத்த முடியுமா? நம்முடைய வாழ்வை நடத்துறவன் யாரு? அல்லாஹ் தான். கால் போச்சுன்னா வாழ்க்கை போயிருச்சா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் வாழ்க்கையை நமக்கு கொடுக்கக்கூடியவன் யார் என்றால் அல்லாஹ் தான். நமக்கு நம்ம ரிஸ்க் நம்மளை தேடி வருவதற்கு நமக்கு கால் இருந்தால் தான் அதை பெற முடியும். இல்லை, ரிஸ்க் அல்லாஹ் நமக்கு கொடுக்க நினைத்து விட்டான் என்றால் அது எப்போது நம்மளை வந்து தேடி சேர்ந்து விடும். இந்த உலகத்தை கால் இருந்து சாதித்த சாதித்தவர்களை காட்டிலும் கால் இல்லாமல் சாதித்தவர்கள் அநேகர் இருக்கிறார்களா இல்லையா? கால் இல்லாம சாதித்தவங்க இருக்கிறாங்களா இல்லையா? கால் இல்ல, கை இல்ல, வேற ஏதாவது ஊனம், வேற ஏதாவது குறைபாடு, பல சாதனையாளர்களை பார்க்க முடியுது. கை இல்லாத சாதித்தவர்கள், கால் இல்லாமல் சாதித்தவர்கள். அப்ப காலை வச்சு நம்ம என்னத்தை சாதிச்சோம்? கை இருந்தவர் என்னத்தை சாதிச்சாரு? கண் இல்லாம சாதித்தவர்கள் இருக்கிறாங்க, காது கேட்காம சாதித்தவர்கள் இருக்கிறாங்க, கண்ணு தெரியாத ஹாஃபிதுகள். சுபஹானல்லாஹ். சமீபத்தில் ச-, ச-, இந்த அரபு சேனல் ரொம்ப பிரபலியமான ஒரு வீடியோ நான் பார்த்திருப்போம். ஒரு ஹாஃபிஸ் குர்ஆனை மனப்பாடம் செய்தவர், கண்ணு தெரியாது அவருக்கு, கண்ணு தெரியாது. அதே மாதிரி வீல் சேர்ல தான் என்ன செய்வாரு, அவர் வருவார். சரிங்களா? அவர் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக இருந்தார். அப்போ அவரிடத்த ஒரு இன்டர்வியூல கேள்வி கேட்கப்படுது, உங்களுக்கு கண்ணு இல்லாதது என்பது ஒரு வருத்தமா இல்லையா, கண்ணு இல்லாதது உங்களுக்கு ஒரு குறைபாடாக தெரியலையா அப்படின்ட்டு. அப்போதான் அவர் சொல்றாரு, உண்மையிலேயே எனக்கு கண்ணு இல்லாதது குறைபாடாவே தெரியல, எனக்கு சந்தோஷமா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. ஏன்னா எத்தனையோ கண்ணுள்ளவர்கள் குர்ஆனை மனப்பாடம் செய்யல. ஒருவேளை எனக்கு அல்லாஹ் கண்ணை கொடுத்திருந்து நான் இந்த உலகத்தின் விஷயங்களை மயங்கியிருந்தேன் என்றால் இன்று நான் ஒரு ஹாஃபிலாக இருந்திருக்க முடியுமா என்று சொல்ல முடியாது. இன்று நான் ஒரு ஹாஃபிலாக இருந்திருக்க முடியுமா என்று சொல்ல முடியாது என்று சொல்லி காண்பிக்கிறார். அப்போ ரிஸ்கை கொடுக்கிறது யாரு? அல்லாஹ். அது கால் இருந்துதான் நம்மளை வந்து சேரணும் கிடையாது. கால் இல்லாமலே அல்லாஹ் என்ன செய்ய முடியும், நம்மளை நம்ம நம்மளை சேர்க்க சேர்க்க முடியும். உதாரணமாக நாளை மறுமை நாளே சில மனிதர்கள் எப்படி மறுமை நடப்பாங்க, நாளை மறுமை நாளிலே சில அடியார்கள் எப்படி நடப்பார்கள், முகங்களால் நடப்பார்கள். நமக்கு தெரியும்ல, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர்களே முகங்களால் எப்படி நடக்க முடியும்? தலைகீழாக நடப்பதாக இருந்தாலும் நடப்பாங்க, கையை வச்சு என்ன செய்வாங்க, நடப்பாங்க தலைகீழாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறார், முகங்களால் நடப்பார்கள் என்று. அது வந்து ஒரு இழிவாக, சரிங்களா, அது அவங்களுக்கு ஒரு தண்டனையாக, ஒரு வேதனையாக அவங்க தலையால் நடந்து செல்வார்கள் என்று. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர்களே தலையால் எப்படி நடப்பாங்க? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலால் நடக்க வச்ச அல்லாஹ்வினால் தலையால் நடக்க வைக்க முடியாதா? காலால் நடக்க வச்ச அல்லாஹ்வினால் தலையால் நடக்க வைக்க முடியாதா? அதனால அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, நமக்கு கால் இருந்தால் தான் ரிஸ்கை நம்மளால தேடி வர முடியும், கை இருந்தால் தான் ரிஸ்கை நம்மளால தேடி வர முடியும் என்பது கிடையாது. ரிஸ்க் என்ன செய்யுது? அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறது. கால் இருந்தாலும் நமக்கு வந்து சேரும், கால் இல்லாமலும் வந்து சேரும். நான் எதற்கு சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய வாழ்வில் ஏதாவது ஒரு சோதனை, ஒரு இழப்பு வந்து விட்டால் உடனே நிதானத்தை இழந்து விடக்கூடாது. அதான் சஹாபாக்களுடைய வாழ்வில வரக்கூடிய படிப்பினை. ஒருத்தர் இறையச்சம் இருந்துச்சுன்னா நிதானத்தை இழக்க மாட்டார். ஒரு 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 சம்பவம் நடக்குது, ஒரு சோதனை நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா முதல்ல அவர் நிதானத்தை இழக்காமல் இருந்தாலே பாதி பொறுமையை அவர் கடந்து வந்து விட்டார். மீதி பொறுமையை கடப்பது என்பது இலகுதான். ஆனா இங்க நாம எங்கன்னா முதலையே ஆட்டம் பண்ணி விடுகிறோம், முதலே நிதானத்தை இழந்து விடுகிறோம், படபடத்து பேசி விடுகிறோம், வார்த்தைகளை கொட்டி விடுகிறோம், அல்லாஹ்வை நிந்தித்து விடுகிறோம், அல்லாஹ்வுக்கு கருணை இல்லையா, இரக்கம் இல்லையா, என்னையே சோதிச்சுட்டு இருக்கிறானே அப்படின்னு செஞ்சோம் அப்படின்னா கொட்டி தீர்த்து விடுகிறோம். அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்முடைய இறையச்ச குறைபாடு, இறையச்ச குறைபாடு. அப்ப இறையச்சம் உணர்ந்து இருக்கும் என்றால் அவர் நிதானமாகும், எந்த சோதனையும் அவரை அச்சுறுத்தி விடாது. இதுவே வேற ஒரு மனிதனா இருந்தா எத்தனை அச்சம் வந்திருக்கும். ஐயோ என் குடும்பத்தை நான் தானே ஓடி ஆடி வேலை பார்த்துட்டு இருந்தேன், இனி யார் ஓடி ஆடி வேலை பார்ப்பா, என் குடும்பத்தை நான் தானே கட்டி காப்பாத்திட்டு இருந்தேன், நான் நான் தான் சம்பாதிச்சுட்டு இருந்தேன், இனி என் குடும்பத்தை யார் பார்ப்பா, என் குடும்பத்தை யார் காப்பாத்துவா, என் குடும்பத்தை யார் சம்பாதிச்சு கொடுப்பா, அத்தனை நூற்றுக்கணக்கான பயம் அவரை ஆட்கொண்டு விடும். நூற்றுக்கணக்கான பயம் அவரை ஆட்கொண்டு விடும். ஆக்டோபஸ் மாதிரி ஆட்கொண்டு விடும். இரையச்சம் இல்லைன்னா இப்படித்தான். இரையச்சம் வந்து எந்த அச்சமும் தேவையில்லை. உருவத்து பின் சுபைர் ரொம்ப அது ஹாப்பியா தான் சொல்றாரு, இறைவன் நீ ஒரு உறுப்பு எடுத்து மூணு உறுப்பு நம்மள இருக்க எனக்கு வச்சிருக்கிற, உனக்கே புகழ் இறைவா என்ன பண்றாரு உருவத்து பின் சுபைர் சொல்லி காண்பிக்கிறார். சரிங்களா? இன்னும் சொல்ல போனா இவருடைய சம்பவத்தை எடுத்து இன்னைக்கு பேசுவதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னா, இதோட முடியல.
இவருடைய இந்த சம்பவம் இதோட முடியுது. அவர் என்ன செய்யறாரு? மீண்டும் மதீனாவுக்கு திரும்பி வராரு. இரண்டு கை ஒரு காலோடு என்ன செய்யறாரு? மீண்டும் என்ன செய்யறாரு? மதீனாவுக்கு திரும்பி வராரு. வரக்கூடிய அந்த தருணத்திலே அவருக்கு ஒரு செய்தி ஒன்று சொல்லப்படுது. என்ன செய்தி சொல்லப்படுதுன்னா, அவருக்கு மொத்தம் ஏழு பிள்ளைகள். மொத்தம் அவருக்கு ஏழு பிள்ளைகள், நான்கு ஆண் மக்கள், மூன்று பெண் மக்கள். இந்த நான்கு ஆண் மக்கள்ல மூத்த மகன் என்ன செஞ்சார் அப்படின்னா ஷாமை நோக்கி பயணப்பட்டார். ஷாமை நோக்கி பயணப்பட்டார். பயணப்பட்டவர் என்ன செஞ்சார் அப்படின்னா வாகனத்திலிருந்து விழுந்து இறந்துட்டார். வான வாகனத்திலிருந்து விழுந்து இறந்துட்டார். அவருக்கு என்ன செய்யப்படுது? இதோடு அந்த தகவல் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை எல்லாம் சொல்றது யாரு? அவருடைய மகனார் ஹிஷாம் பின் உருவா. இல்ல, தன்னுடைய தந்தைக்கு அருகாமையில இருந்து அவர் கண்டதை, பார்த்ததை, உணர்ந்ததை என்ன செய்றாரு? நமக்கு பதிவு செய்றாரு. அப்போ அவருக்கு சொல்லப்படுகிறது, அவருடைய நான்கு மகன்களில் மூத்த மகனானவர் என்ன செஞ்சிட்டாரு? ஷாமில் ஷாமை நோக்கி பயணப்பட்ட அந்த சமயத்துல வாகனத்திலிருந்து விழுந்து என்ன செஞ்சார்? இறந்துட்டார் அப்படின்ற செய்தி சொல்லப்பட்ட உடனேயே அப்போது அவர் சொன்ன வார்த்தை என்ன? இறைவா, எனக்கு நீ நான்கு ஆண் மக்களை கொடுத்த, ஒரு மகனை எடுத்துக்கொண்டு மூணு மகன் என்ன பண்ணிட்ட? எனக்கு மிச்சம் வச்சுட்ட. மூணு மகன் என்ன செஞ்சுட்ட? எனக்கு நீ கொடுத்துட்ட. லக்கல் ஹம்த், உனக்கே புகழ் அனைத்தும் இறைவன் என்ன பண்ணாரு? அவர் சொல்லி காமித்தார். உனக்கே புகழ் அனைத்தும் இறைவன் என்ன பண்ணாரு? அவர் சொல்லி காமித்தார். அப்போ இ- இதுவெல்லாம் நா- நாம சொல்லுகிற பொழுது இப்படியெல்லாம் ஒரு மனிதரால் இருந்திருக்க முடியுமா அப்படிதான் நமக்கு தோணும். ஏன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் சின்ன ஒரு அடிபட்டுட்டாலே நம்ம துடிச்சிருவோம். சின்ன ஒரு அடிபட்டாலே நம்ம செஞ்சிருவோம், நம்ம துடிச்சு போயிடுவோம். சரிங்களா? அப்போ ஒரு மகனே இறந்து போயிருக்கிறார். ஆனா அவர் என்ன செய்யல அப்படின்னா அந்த அந்த சோதனை அவரை பெரிய அளவுக்கு என்ன செஞ்சிடல அப்படின்னா அச்சுறுத்தப்படவில்லை. அந்த சோதனை அவரை பெ- பெரிய அளவுக்கு என்ன செஞ்சிடல, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அவர் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சது என்ன அப்படின்னா, இறைவா, நீ எனக்கு நான்கு ஆண் மக்களை கொடுத்திருந்த, ஒரு ஆண் மகன் நீ ஒரு ஆண் மகன் எடுத்துக்கிட்ட எடுத்துக்கிட்ட மூணு ஆண் மக்களை என்ன செஞ்சுட்ட நீ அஹ், மிச்சம் வச்சுட்ட. மூணு ஆண் மக்களை எனக்கு என்ன செஞ்சிருக்கிற, அஹ், நிலைத்திருக்க செ- செய்திருக்கிற. லக்கல் ஹம்து, உனக்கே புகழ் இறைவா என்ன பண்றாரு அவர் சொல்லி காமித்திருப்பது என்ன செய்கிறது, நம்மளால அவருடைய அந்த வரலாறுல பார்க்க முடிகிறது. அப்ப அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இப்படித்தான் அவருடைய முன்னோருடைய வாழ்வு நெடுங்கிலும் சரிங்களா, அல்லாஹ்வுடைய அச்சம் அவருடைய வாழ்வில் இருந்த காரணத்தினால் என்ன ஒரு சோதனை, என்ன ஒரு பெரும் பிரச்சனை அவருடைய வாழ்வில் வந்த சமயத்திலும் அவங்க என்ன செஞ்சதில்லை, அதை கண்டு அச்சப்பட்டதில்லை. அதை அதை கண்டு அவங்க வந்து என்ன செஞ்சதில்லை அப்படின்னா தளர்ந்து போய்விடவில்லை. தளராமல் அச்சப்படாமல் அவள் உறுதியாக இருந்ததுக்குண்டான ஒரே காரணம் அல்லாஹ்வுடைய அச்சம் அவருடைய உள்ளம் நிரம்பி இருந்த காரணத்தினால் தான். சோ இந்த அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய வாழ்வில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஷரியத் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தான் சொல்லுது. நோன்பு உங்- உங்கள் மீது கடமையாக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? இறையச்சத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்வதற்காகத்தான். எந்த இபாதத்தாக இருந்தாலும் குர்பானி கொடுக்கிறோம், லை யனால அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா இல்லா தக்வா மின்கும். நீங்கள் குர்பானி கொடுக்கிறீர்களே, அதனுடைய ரத்தமோ மாமிசமோ அல்லாஹ்வை போய் அடைய போவது கிடையாது. நீங்கள் அறுத்து நீங்கள் தான் சாப்பிடுறீங்க. அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு வேண்டியது என்ன? இறையச்சம் தான் என்று நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காண்பிக்கிறான். அப்போ எ- எ- எதன் நோக்கமாகவும் எதன் அடிப்படையிலும் அல்லாஹ் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா இறையச்சம் தான். ஏன்னா இறையச்சம் ஒருவருடைய வாழ்வில் வந்துவிடும் என்றால் ஷைத்தானுடைய விளையாட்டுகள் எல்லாம் அவரிடம் என்ன செய்யாது, செல்லுபடியாகாது. அந்த இறையச்சவாதிகள் இம்மையில் வெற்றி பெற்று விடுவார்கள், மறுமையில் வெற்றி பெற்று விடுவார்கள். சோ அப்படிப்பட்ட இறையச்சத்தை வளர்த்துக் கொள்ளக்கூடிய மார்க்கத்தின் வழிகாட்டுதல் என்ன? அப்படிப்பட்ட இறையச்சவாதிகள் என்பவர்கள் நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் தரப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் சில வரலாற்று குறிப்புகளையும் அதிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடங்கள், படிப்பினைகள் என்கின்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த மூன்று நாட்களை நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். அது வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. எதை நாம் சொன்னோமோ, எதை நாம் கேட்டோமோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கையும் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்த அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நான் முடித்துக் கொள்கிறேன். அக்கூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிரு லி வ லக்கும் வ ரஹீம். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.